இந்திய விண்வெளி திட்டத்திற்கு இன்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாள். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ தனது சக்தி வாய்ந்த ராக்கெட்டான ஏவுதல் வாகனம் மார்க் த்ரீ எம் ஃபைவ் மூலம் தனது மிக கனமான தகவல் தொடர்பு செயற்கைக்கோளான C M S zero த்ரீயை ஏவ தயாராக உள்ளது. இந்த செயற்கைக்கோளின் எடை நான்காயிரத்தி நானூறு கிலோகிராம் ஆகும். இது இந்திய மண்ணிலிருந்து புவி ஒத்திசைவு பரிமாற்ற சுற்றுப்பாதையில் ஏவப்படும் மிக கனமான செயற்கைக்கோளாகும். இது இந்தியாவின் தொழில்நுட்ப தன்னம்பிக்கையை நோக்கிய ஒரு மகத்தான படியாகும். பாகுபலி என்று அழைக்கப்படும் நாற்பத்தி மூன்று புள்ளி ஐந்து மீட்டர் உயரம் கொண்ட L V M three rocket சரித்திரம் மிக்க Chandrayaan three பயணத்தை நிலவுக்கு கொண்டு சென்றது. இந்த ராக்கெட் இன்று நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து புள்ளி இருபத்தி ஆறு ஏடிக்கு Sriharikota வில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து விண்ணில் பாயும். இந்த சாதனை தனது பெரிய தகவல் தொடர்பு செயற்கைக்கோள்களை ஏவுவதற்கு ஏரியன் ஸ்பேஸ் போன்ற வெளிநாட்டு ஏவுதல் வாகனங்களை இந்தியா நம்பியிருக்கும் நிலையை நீக்குகிறது. C M S zero three என்பது சி, நீட்டிக்கப்பட்ட சி மற்றும் கு பேண்டுகளில் டிரான்ஸ்பாண்டர்களுடன் பொருத்தப்பட்ட ஒரு மல்டி பேண்ட் தகவல் தொடர்பு மையமாகும். இதன் முதன்மை நோக்கம் நாட்டின் தகவல் தொடர்பு கட்டமைப்பை கணிசமாக மேம்படுத்துவதாகும். இது இந்திய நிலப்பரப்பு மற்றும் சுற்றியுள்ள கடல் பகுதிகளுக்கு மேம்படுத்தப்பட்ட இணைப்பை வழங்கும். பாதுகாப்புக்கான சூழல் முக்கியத்துவம். இந்த செயற்கைக்கோள் காலாவதியான G S A T seven ருக்மிணிக்கு மாற்றாக வருகிறது. இது இந்திய கடற்படைக்கு ஒரு அடுத்த தலைமுறை சொத்தாகும். இந்திய பெருங்கடல் பிரதேசத்தில் இயங்கும் கடற்படை கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் விமானங்களுக்கு பாதுகாப்பான உண்மை நேர தகவல் தொடர்பு ஆதாரமாக இது செயல்படும். இந்த திட்டம் இந்தியாவின் கடற்பரப்பு விலகு விழிப்பு மற்றும் வலைமைய போர் திறன்களை வியாபகமாக மேம்படுத்தி தேசிய பாதுகாப்பை பலப்படுத்தும். இந்த ஏவுதல் L V M three அமைப்பின் நம்பகத்தன்மையையும் நிரூபிக்கிறது. இது இந்தியாவின் அம்பச்சமான ஆட்கள் செல்லும் விண்வெளி பயண திட்டமான Gaganyaan உக்கான தேர்ந்தெடுக்கப்பட்ட தளமாகும். நான்காயிரத்து நானூறு கிலோகிராம் பளுவுடன் L V M three M ஃபைவின் வெற்றிகரமான விமானம் மனித விண்வெளி பயண திட்டத்தை ஆதரிக்கும் ஒரு முக்கியமான தொழில்நுட்ப செயல் விளக்கமாகும். இந்த வரலாற்று சிறப்புமிக்க ஏவுதலின் நேரடி ஒளிபரப்பை பார்க்க தவறாதீர்கள்.